அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். பண வரவு அதிகரிக்க கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றி இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அனைவருமே கடினமாக உழைத்து சம்பாதிப்பது என்பது ஒரு நல்ல வாழ்க்கையை, வசதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். சுகமான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு பணம் கண்டிப்பாக தேவைப்படும். எனவே இன்றைய காலகட்டத்தில் யாராக இருந்தாலும் வேலைக்கு சென்றால்தான் பணத்தை சம்பாதிக்க முடியும் என்ற கட்டாயம் ஆகியுள்ளது. ஆனால் பணத்தை சம்பாதித்தாலும் அதனை எப்படி சம்பாதித்து சேர்த்து வைப்பது என்பது நிறைய பிரச்சனைகள் வரும். சேமிப்பதற்கு பணம் கையில் தங்கவே தங்காதுங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு பண வரவுக்கான பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதம் என்பது ஒரு தெய்வீகமான மாதம் என்றே சொல்லலாம். இந்த மாதம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது என்பது வீட்டில் ஒரு செல்வ கடாட்சத்தை நமக்கு தரும் என்றும் ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் முழுவதும் தங்கும் என்றும் சொல்லப்படுகின்றதுங்க. இந்த மாதத்தில் விரதம் இருந்து விளக்கேற்றி வந்தால் நம் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என்றும் சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில தெய்வங்களை வழிபடுவதால் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது என்றும் சொல்லப்படுகின்றது. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான், விநாயகர், முருகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபடுவதற்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவும் இருக்கின்றது. மேலும் இவர்களோடு சேர்ந்து லட்சுமி குபேரரையும் வழிபாடு செய்தால் பணத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. இப்படி லட்சுமி குபேரருடைய அருளை முழுவதுமாக பெறுவதற்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்கின்றது. இந்த பரிகாரத்தை கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவிற்கு நமக்கு வெந்தயம் எடுத்துக்கொள்ளுங்கள். மகாலட்சுமி தேவி நிறைய பொருட்களில் வீற்றிருக்கிறாள் என்பது நமக்கு தெரியும். மொத்தம் நூத்தி எட்டு பொருட்களில் வீற்றிருக்கிறாள் என்பது நமக்கு அனைவருக்குமே தெரியும். இப்படி அஞ்சரை பெட்டியில் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சில பொருட்களில் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாள். அந்த வகையில் வெந்தயமும் ஒன்றுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்கள். அதற்கு முன்பாக தீபத்திற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை பரப்பி அதன் மேல் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் விநாயக பெருமானை வழிபட்டு விட்டு பிறகு சிவபெருமான், முருகப்பெருமான், குலதெய்வம், லட்சுமி குபேரர் அனைவரையும் வழிபாடு செய்யுங்கள். எட்டு மணி வரையில் வெந்தயத்தை அங்கேயே வைத்துவிட்டு எட்டு மணிக்கு மேல் ஒரு மஞ்சள் நிற துணியில் வெந்தயத்தை போட்டு நாணயத்தையும் போட்டு ஒரு மூட்டையாக கட்டி பணம் எடுத்து செலவு செய்யக்கூடிய இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்வதன் மூலம் லட்சுமி குபேரருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது சந்தேகமே இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று வீட்டில் பூஜை செய்யும் போது இந்த மூட்டைக்கும் சேர்த்து சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி அன்று இந்த மூட்டையை எடுத்து நாணயத்தையும் எடுத்துக்கொண்டு வெந்தயத்தை ஓடுகின்ற தண்ணீரில் அல்லது கால் தடம் படாத இடத்தில் போட்டு விடுங்கள். முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயமாக பணவரவு அதிகமாகவே சேருங்க. இந்த பதிவின் கூறியபடி அனைவருமே இந்த பரிகாரத்தை கடைபிடிங்கள் சகோதரிகளே. இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.